என்னம்மா பிள்ளைய வேற ரேஷன் கார்டில் சேர்க்கணும்னு அந்த வேலை முடிஞ்சதா, என்னாச்சு?
எல்லாத்துலயும் ஜெராக்ஸ் கொடுத்துருக்கேன் அத்தை. செல்லுக்கு மெசேஜ் வரும், வந்தோன்னே அதை கொண்டுட்டு வாங்கன்னு இருக்காங்க, அப்ப போகணும்.
அப்படியா, சரி சரி. அப்புறம் நீ மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு இருக்கிற?
இல்ல அத்தை, பஸ்ல வரும்போது நான் சின்ன அத்தைய பார்த்தேன். அவங்க கட்டியிருந்த சேலை எங்க கல்யாண நாள் அன்னைக்கு நானும் உங்க மகனும் ஆசை ஆசையா உங்களுக்கு எடுத்து கொடுத்தோம்ல, அந்த சேலை மாதிரியே இருந்துச்சு. நான் அவங்க கிட்ட கேட்டதுக்கு நீங்க தான் அவங்களுக்கு அந்த சேலையை கொடுத்ததா சொன்னாங்க. ஏன் அப்படி பண்ணீங்க? உங்களுக்கு கொடுத்த சேலையை போய் நீங்க எதுக்கு அவங்களுக்கு கொடுத்தீங்க?
இப்ப இதுக்குதான் மூஞ்சிய தொங்க போட்டுக்கிட்டு இருந்தியா? இப்ப அந்த சேலையை அவ கட்டுறதால என்ன கெட்டு போச்சு? அவ அந்த கலர் நல்லா இருக்குக்கான்னு சொன்னா, இதே மாதிரி நானும் ஒரு சேலை எடுக்கணும்னு சொன்னா, அதனால என்ன இதை கூட எடுத்துட்டு போன நான் தான் எடுத்து கொடுத்து விட்டி, இதனால என்ன கெட்டு போச்சு? என்ன 10,000 20,000 போட்டு பட்டு சேலை எடுத்து கொடுத்தது மாதிரி, அதை தூக்கி நான் அவட கொடுத்தது மாதிரி நீ என்னம்மா இப்படி குறை சொல்லிக்கிட்டு இருக்கிற? நீ எடுத்து கொடுத்தது சாதாரண நூல் சேலைதாம்மா, அதுக்கு இந்த ஆர்ப்பாட்டம் பண்ற?
அத்தை, எங்களுக்கு கல்யாணம் ஆகி 4 வருஷம் ஆச்சு அத்தை. இந்த 4 வருஷத்துல எங்க அம்மா கூட நான் ஒரு சேலை எடுத்து கொடுத்தது கிடையாது. ஆனா உங்க மகன் எந்த ஒரு விசேஷம் வந்தாலும் உங்களுக்கு ஒவ்வொரு சேலை எடுத்து கொடுத்துட்றாங்க. ஆனா நீங்க அதை 10,000 20,000மான்னு விலையத்தான் பாக்குறீங்களே தவிர உங்க மகன் எடுத்து கொடுத்தாங்களே அது உங்களுக்கு பெருசா தெரியலையா அத்தை? எத்தனையோ பேரு அவங்க தன்னுடைய அம்மாவுக்கு ஒரு 100 ரூபா நூல் புடவை வாங்கி கொடுத்தா கூட அதை கொண்டுட்டு போய் இது என் மகன் எடுத்து கொடுத்தான், இது என் மகன் எடுத்து கொடுத்தான்னு அடுத்தவங்ககிட்ட அதை அந்த சேலையை காட்டி பெருமையா சொல்லுவாங்க அத்தை. ஆனா நீங்க உங்க மகன் ஆசையா எடுத்து கொடுத்த சேலைய ஒரு தடவை கூட கட்டாம உங்க தங்கச்சிட்ட தூக்கி கொடுத்துட்டீங்களே. ஒரு 2-3 தடவை அந்த சேலையை நீங்க கட்டி இருந்தா அதை நாங்க பார்த்தா மனசுல சந்தோஷமா இருந்திருக்கோம் அத்தை. அதை கூட நீங்க செய்யலையே.